நரேந்திர மோடி தன்னுடைய கட்சியை நோட்டாவிற்கு இணையாக வாக்குகள் வாங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் மாதம் ஒரு முறையாவது தமிழகத்திற்கு வந்து கொண்டே இருக்கின்றார். இந்த ஆண்டு வரையில் பார்த்தால் இது 6வது முறையாக தமிழகத்திற்கு ஒரு பிரதமர் வந்து கொண்டிருக்கின்றார். யாருக்கு வயிற்றில் புலியை கரைத்து தன்னுடைய கட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழகத்திற்கு தொடர்ந்து வருகிறாரோ அவருக்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை பார்த்தும் புலியை கரைத்து கொண்டிருக்கின்றது என்பது எங்களுடைய கருத்து.
உங்களுக்கு இதை பத்தி என்ன பேச்சு? என் தலைவர் தமிழக மக்களை பார்க்க வராரு, வராத ஆட்களுக்கு என்ன பேச்சு? வெள்ளம் வந்தாலும் வரமாட்டீங்க, புயல் வந்தாலும் வரமாட்டீங்க, என் மக்கள் செத்து கிடந்தாலும் வரமாட்டீங்க, எதுக்குமே வராத இந்த தற்குறி திமுக ஆட்சிக்காரங்களுக்கு, குறிப்பா எங்க அண்ணன் சேகர் பாபுக்கு இதை பற்றி என்ன கவலை? எங்க தலைவர் உள்ள வராரு, மனித குலசாமி மாண்புமிகு மோடிஜி இன்னைக்கு தமிழகத்துல எந்த நிகழ்ச்சினாலும் தமிழக மக்கள் மீது தனிப்பெரும் அன்போட ஓடி வந்து பார்க்கறாரு. அவர் சொல்றதே சொல்றேன், புளிய கரைக்குதாமே. யாரு? நம்ம செந்தில் பாலாஜி சொல்றாரு. யாருக்கு புளிய கரைக்குது? தலைவரே சிந்திச்சுக்கோங்க. என் தலைவர் உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய தலைவர். தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு மூலையில அரசியல் பண்ணக்கூடிய நீங்களே இவ்வளவு வீரவசனம் பேசும்போது உலகத்திற்கே ஒரு தேச தந்தையாக வாழும் தேச தந்தையாக இருக்கக்கூடியவர் எவ்வளவு பேசுவார் சொல்லுங்க. அதனால என் தலைவரை பற்றி பேசுவதற்கெல்லாம் அவர் கால் நகத்துக்கு சமமா வாங்கலாங்களா? எதையாவது ஒண்ணு பேசி பப்ளிசிட்டி வாங்கணும். மோடியை திட்டினா ஸ்டாலின் ஆஹா ஆகே சபாஷ், அதே மாதிரி எதனா கான்ட்ரவர்சியா பேசினா ஆகே சபாஷ். இப்ப இது எப்படி டெவலப் ஆயிடுச்சுன்னா, அலிகேஷனும் நல்லதோ கெட்டதோ திமுக வந்துருச்சுன்னா ஆகே தலைவருக்கு என்னன்னு தெரிய போகுது. திமுக வந்துட்டாலே சூப்பரா வேலை செய்யறான்ப்பா. அவன் பண்றது பாத்தீங்கன்னா ஃபுல்லா மணல் மாஃபியா, ஊரடிச்சு உலையில போற வேலை பார்த்தா கூட இன்னைக்கு திமுக தலைவர் இன்றைய முதலமைச்சர் அதை பாராட்டி அவங்களுக்கு வெகுமதியும் தராரு, பொறுப்பை அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. அதனால என்ன பண்றாங்க, எல்லாம் கட்டுசோறு கட்டிட்டு வராங்க. ஏய் உன்னை விட நான் அதிகமா பண்ண போறேன்டா ஊழல்னு வராங்க. இன்னைக்கு ஊழல் கூடாரமாக இன்னைக்கு மக்கள் வரி பணத்தை எப்படி எப்படிலாம் அப்படியே நம்ம இந்த சீட்டாட்டம் ஆடுறது இருக்குல்ல, அது கூட தடை செய்யப்பட்டது. ஆனா தமிழ்நாட்டுல அரசாங்கன்ற பேர்ல இவங்க சீட்டாட்டம் தான் ஆடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இதை பத்தி என்ன பேச்சு? என் தலைவர் தமிழக மக்களை பார்க்க வராரு, வராத ஆட்களுக்கு என்ன பேச்சு? வெள்ளம் வந்தாலும் வரமாட்டீங்க, புயல் வந்தாலும் வரமாட்டீங்க, என் மக்கள் செத்து கிடந்தாலும் வரமாட்டீங்க, எதுக்குமே வராத இந்த தற்குறி திமுக ஆட்சிக்காரங்களுக்கு, குறிப்பா எங்க அண்ணன் சேகர் பாபுக்கு இதை பற்றி என்ன கவலை? எங்க தலைவர் உள்ள வராரு, மனித குலசாமி மாண்புமிகு மோடிஜி இன்னைக்கு தமிழகத்துல எந்த நிகழ்ச்சினாலும் தமிழக மக்கள் மீது தனிப்பெரும் அன்போட ஓடி வந்து பார்க்கறாரு. அவர் சொல்றதே சொல்றேன், புளிய கரைக்குதாமே. யாரு? நம்ம செந்தில் பாலாஜி சொல்றாரு. யாருக்கு புளிய கரைக்குது? தலைவரே சிந்திச்சுக்கோங்க. என் தலைவர் உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய தலைவர். தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு மூலையில அரசியல் பண்ணக்கூடிய நீங்களே இவ்வளவு வீரவசனம் பேசும்போது உலகத்திற்கே ஒரு தேச தந்தையாக வாழும் தேச தந்தையாக இருக்கக்கூடியவர் எவ்வளவு பேசுவார் சொல்லுங்க. அதனால என் தலைவரை பற்றி பேசுவதற்கெல்லாம் அவர் கால் நகத்துக்கு சமமா வாங்கலாங்களா? எதையாவது ஒண்ணு பேசி பப்ளிசிட்டி வாங்கணும். மோடியை திட்டினா ஸ்டாலின் ஆஹா ஆகே சபாஷ், அதே மாதிரி எதனா கான்ட்ரவர்சியா பேசுனா ஆகே சபாஷ். இப்ப இது எப்படி டெவலப் ஆயிடுச்சுன்னா, அலிகேஷனோ நல்லதோ கெட்டதோ திமுக வந்துருச்சுன்னா ஆகே தலைவருக்கு என்னன்னு தெரிய போகுது. திமுக வந்துட்டாலே சூப்பரா வேலை செய்யறான்ப்பா. அவன் பண்றது பாத்தீங்கன்னா ஃபுல்லா மணல் மாஃபியா, ஊரடிச்சு உலையில போற வேலை பார்த்தா கூட இன்னைக்கு திமுக தலைவர் இன்றைய முதலமைச்சர் அதை பாராட்டி அவங்களுக்கு வெகுமதியும் தராரு, பொறுப்பை அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. அதனால என்ன பண்றாங்க, எல்லாம் கட்டுசோறு கட்டிட்டு வராங்க. ஏய் உன்னை விட நான் அதிகமா பண்ண போறேன்டா ஊழல்னு வராங்க. இன்னைக்கு ஊழல் கூடாரமாக இன்னைக்கு மக்கள் வரி பணத்தை எப்படி எப்படிலாம் அப்படியே நம்ம அந்த சீட்டாட்டம் ஆடுறது இருக்குல்ல, அது கூட தடை செய்யப்பட்டது. ஆனா தமிழ்நாட்டுல அரசாங்கன்ற பேர்ல இவங்க சீட்டாட்டம் தான் ஆடிட்டு இருக்கிறாங்க.